இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் thanjai amalan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த வாரம் ஒரு 3 படங்கள் வெளிவந்திருக்கு.
ஆமாம்.
அதுல வந்து துரை செந்தில்குமார் இயக்கத்தில் சூரி கதாநாயகனாக நடித்த garudan, இது வந்து சூரிக்கு ரெண்டாவது படம்.
ம். ஆமாம்.
உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது அந்த படத்தோட அனுபவம்?
என்னன்னா, சூரியோடைய வளர்ச்சி ஒரு ஆச்சரியமான மகிழ்ச்சி தர்ற வளர்ச்சியாக நான் பார்க்குறேன். ஒரு அடித்தட்டுலேருந்து வந்து கண்டிப்பாக உழைப்பால் முன்னேறியிருக்காரு. இன்னொரு விஷயம், பெரிய விஷயம் அவர் சாதிச்சிருக்க விஷயம்னா, காமெடியனாக இருந்தவன் கதாநாயகனாக ஜொலிச்சதில்லை, பெருசாக ஜெயிச்சதில்லை. சந்தானம் வந்தார். அவர் வேற ஒரு ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவுக்கு நிகரான ஒரு காமெடியனாக நின்று அதுக்கப்புறம் வந்து அவர் ஹீரோ வந்தார். ஆனால் ஆமாம், இன்னொன்று அவர் தோற்றம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவுக்கான மெட்டீரியல்லாம் மாதிரி அவர் இருந்தார் தோற்றம்.
ஹீரோவா ஆனாலும் ஒரு காமெடி தான் பண்றாரு.
ஆனால் ஒரு சாதாரண ஒரு தமிழ் முகம் மாதிரி இருந்துக்கிட்டு காமெடினா வந்து ஹீரோவா ஜெயிச்சது வந்து சூரி மட்டும்தான் என்ன கேட்டால். அதுக்கு முன்னாடி நாகேஷ் வந்து வந்திருக்காரு, கவுண்டமணி வந்திருக்காரு, 2-3 படங்கள் வந்து ஹீரோவா பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து ஒரு முழு நீள கதையும் நாயனா கதாநாயகனா ஜெயிச்சது வந்து காமெடியனா இருந்து ஹீரோவா ஜெயிச்சது வந்து கண்டிப்பாக சூர்யா. அதுக்கான அர்ப்பணிப்பு மெனக்கடல் இருக்குல்ல, அது மிகப்பெரிய ஆச்சரியம். ஆனால் அவருடைய உடல் வாகுக்கும் தேகத்துக்கும் அவர் பண்ணுற ஃபைட்டுக்கும் தொடர்பே இல்லாமல் என்னென்ன ஃபைட்டு கற்றுருக்காரு, ஒரு டெடிகேஷன், எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுட்டு இந்த கெட்ட பழக்கம் இல்லாமல் முழுக்க முழுக்க தன் உடல் அக்கறை கொண்டு உடற்பயிற்சி செஞ்சு அதுக்கான மெனக்கடல், ஷூட்டிங் ஸ்பாட்னா கரெக்டாக அந்த டயத்துக்கு போகிறது, அந்த டெடிகேஷனு. அதே மாதிரி இந்த ஓவர் பந்தாவை நல்ல ஒரு உச்சாணி கொம்புல வளர்ந்துட்டாரு. ஆனாலும் அவர் அந்த எளிமையை மாறாமல் இன்னமும் மதுரையில் வந்து ஊர் பெரிய வீடு கட்டியிருக்காரு. எல்லாமே வந்து இந்த அண்ணன்கள் எல்லாமே ஒரே குடும்பமாக அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கையை கடைபிடிச்சு அங்கே வீடு கட்டிட்டு அவங்க அம்மாவை அறிமுகப்படுத்திட்டு ஒரு இதில் வீடியோவில் தான் பார்க்குறேன். அவ்வளோ எளிமையாக பேசுகிறாரு. அவருடைய மனசுக்கு அந்த உழைப்புக்கு இந்த உயரம். படத்தை பற்றி சொல்லணும்னா துரோகமும் வந்து வழக்கமான ஒரு கதை தான் இருந்தாலும் இது வேறு ஒரு தடத்தில் அந்த திரைமொழியில் வந்து நம்மளை ரசிக்க வைக்குது, ரொம்பவே ஈர்க்குது. அதுவும் விசுவாசமுள்ள ஒரு ஹீரோ உன்னி முகுந்தன், அந்த அவருக்கு வலதுகரமாகவே அவருக்கு ஏதாவது ஒன்றா பக்கபலமாக பாதுகாப்பாக இருக்கிற ஒரு ஆளாக வந்து சூரியோட கதாபாத்திரம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப மிகச்சிறப்பாக நடிச்சிருக்காரு. அது இன்டர்வல் பிளாக்ல பார்த்தீங்கன்னா ஒரு சாமியை ஆடி ஒரு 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 இது பண்ணுவார் பாருங்க, நம்மளுக்கு டக்குன்னு சிலுக்கும்.
ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. சூரிய வந்து அப்படி யாருமே பார்த்ததில்லை.
ஆமா ஆமா, சிலுக்கும்.
பரோட்டாவுக்கு வந்து இன்னொரு தடவை கணக்கு எழுதலாமான்னு சொன்னவர் இன்னைக்கு வந்து சாமி ஆடுற ஒரு கதை நாயகனா மாறி இருக்காரு.
ஆமா ஆமா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. திடீர்னு பார்த்தா வேற ஒரு பரிணாமமா இருக்குது. வழக்கமா ஃபைட் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா அந்த அந்த உடல் மொழியை மாற்றி அப்படியே அந்த சாமியாடி நம்மளுக்கே அருள் வர மாதிரியான ஒரு இதை கொண்டு வர்றாரு. சொல்ல முடியாது, சில பெண்கள் வந்து சாமி வந்து அண்ணான்னு ஆடலாம், அந்த அளவுக்கு ஒரு நடிப்பை வந்து கொடுத்துருக்காரு. அது கிளைமாக்ஸில் வர ஒரு ஃபைட்லாம் இருக்குது, பழிவாங்குற படம்லாம் இருக்குது. மிகச்சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கான எதிர்காலம் கண்டிப்பாக வந்து அவர் பாருங்க, அன்றைக்கி ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் பேசுகிறப்ப நம்ம ரூட்டு நல்லா தான் போயிட்டுருக்கு, கவுத்து விட்டுருவாங்கன்னு ஒரு பயம் இருக்குன்னு அந்த பயத்தோடையும் இது பண்ணுறாரு.
ஆமா,
ஏன்னா ஹீரோ ஆசை உள்ளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டா இருக்க உள்ளதும் போச்சு நொல்லக்கண்ணுங்கிற மாதிரி ஆயிருந்தனால அந்த பக்குவம் இருக்கு. அந்த பக்குவம், உழைப்பு எல்லாமே சேர்ந்து அவர் இன்னொரு பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் நான் நம்புறேன்.
சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதி பேசும்போது அவர் தான் சொல்றாங்க, இவர் வந்து ஏதோ சின்ன பையன் மாதிரியும் நாங்க ஏதோ இவருக்கு அறிவுரை சொல்ற மாதிரி, இவர் வந்து 1947 நடிக்க வந்துட்டாருன்னு காமெடியா பேசுறாங்க.
ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அப்புறம் அந்த படத்துல ஒளிப்பதிவு ரொம்ப முக்கியமா இருந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆர்தர் வில்சன் எப்படி இருந்தது?
இல்லை நிச்சயமா. அதாவது ஒரு படம் அப்போ பொதுவாக இந்த விமர்சனத்தில் பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவு கண்களுக்கு பளிச்சுன்னு இருந்தது இப்படிலாம் இருப்பாங்க.
அருமை.
ஆக்சுவலாக ஒளிப்பதிவு தெரியக்கூடாது, அதுதான் ஒளிப்பதிவு.
ஒரு கதை நிகழ்கிறது மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான்.
அந்த இடத்துல நம்ம ஸ்பாட்ல இருந்து பார்க்குற மாதிரியான உறுத்தல் இல்லாத, லைட்டிங் தெரியாத ஒளிப்பதிவு தான் மிகச்சிறந்த ஒளிப்பதிவு. அதை வந்து சரியா கையாண்டிருக்காரு. அது அந்த குறிப்பாக அந்த கிளைமேக்ஸில் செங்கல் சூளையில் ஒரு ஃபைட் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இதுக்குன்னு ஓவர் லைட் போட்டதும் இல்லாமல் அங்கே அந்த தூசியும் தும்பையமாக தான் இருக்கும். அந்த இதை வந்து அப்படியே லைவாக நம்ம அந்த இடத்துல இருந்து ஒரு ஃபைட்டை பார்த்தோம்னா எப்படி இருக்கும் அப்படி இருந்தது. அதே மாதிரி எல்லா போர்ஷன்லையும் வந்து மிகச் சரியான ஒரு ஒளிப்பதிவை கொடுத்துருக்காரு ஆர்த்தர் வில்சன்.
சசிகுமார், சமுத்திரகனி இவங்கெல்லாம் இருக்காங்க படத்துல. அவங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கு?
ஆமாம், சமுத்திரக்கனியை விட வந்து இந்த உன்னிமுகுந்தனுக்கு அதிக இது கொடுத்துருக்காங்க, ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை வந்து தெரிஞ்சே வந்து சசிகுமார் வந்து ஒத்துக்கிட்டு பண்ணது. அவர் வழக்கமான அந்த ஒரு நல்ல நண்பனா வருவார்ல ஆரம்பத்துலேருந்து, அதே கேரக்டர் தான் இதுலையும். அந்த அந்த ஒரு விஷயம் தான் பழைய வாடை அடிக்க தவிர, ஆனால் நடிப்பு, மற்ற விஷயங்கள், அவருடைய கொள்கை இதெல்லாம் வந்து ஒரு மிக சரியாக செஞ்சுருக்காங்க. உன்னிமுகுந்தன் நல்லா பண்ணியிருக்காரு. சமுத்திரக்கனி ஒரு நேர்மையான போலீஸ் இன்ஸ்பெக்டராக வராரு. அந்த நேர்மைக்கு மாறாக நடக்கிற மாதிரியான அந்த சீக்வன்சி வரும்போது, அதாவது தள்ளப்படும் போது, இந்த ஒரு விஷயம் செய்யணும் மினிஸ்டர் சொல்லும்போது வந்து மனசாட்சியை கழட்டி வச்சுட்டு பண்ணுற இடங்களும் அந்த முகபாவனைகள்லாம் மிக சரியாக வெளிப்படுத்தியிருக்காரு. எல்லா கேரக்டருமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. எனக்கு படம் ஓவரால் வந்து ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கு சித்திரம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு படமாக வந்திருக்குது.
சூரிக்கு இன்னொரு நம்பிக்கை அளிக்கிற ஒரு படமா இது இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்ல கலெக்ஷனும் கொடுக்கும். எல்லாமே நல்லா ரசிப்பாங்க, எல்லாருமே பார்க்கலாம். வந்து பெரிய வந்து ஆக்ஷன் சீக்வன்சி அதிகமாக இருக்குது, கொஞ்சம் வன்முறை இதெல்லாம் இருக்குன்னா கூட குடும்பத்தோடு பார்க்குற ஒரு படமாக தான் நான் பார்க்குறேன்.
அடுத்தது அக்காலின்னு ஒரு படம். என்னன்னா அது ஒரு இந்த பில்லி சூனியம், பிளாக் மேஜிக் அதை பத்தி வருது.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம தமிழ்ல இது ரொம்ப புதுசா இருக்கு. ஏற்கனவே வந்திருக்கலாம், ஆனா புதுசா இருக்கு. அந்த படம் எப்படி இருக்கு?
ஆக்சுவலாக அதோடைய மேக்கிங், ப்ரெசன்டேஷன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ஒரு பெரிய படம், ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹாலிவுட் மூவியில் பண்ணுவாங்க ஒரு ஸ்டைல் இருக்கும்ல, அந்த மேக்கிங் ஸ்டைலு அதெல்லாம் அருமையாக இருக்குது. அந்த களம் இது கிராஃபிக்ஸ் ஒர்க்னா கூட அதெல்லாம் செம்மையாக ஒர்க் அவுட் ஆகிருக்குது. ஆனால் இது எல்லாமே இருந்து எதுக்கு என்ன என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது புரிய மாட்டாங்க நம்மளுக்கு. ஒரு கதைன்னா நரேஷன் கரெக்டாக இருக்கும்ல, அந்த இது இல்லாமல் கதை என்னன்னே அவருக்கே தெரியல. ஏதோ இது வராங்க, பழி வாங்கணும், இது நரபலி அதுங்கிறாங்க, அப்புறம் பேசா சாத்தானுடைய பிள்ளைங்கிறாங்க. திடீர்னு பார்த்தா nassar அண்ணன் தம்பி ரெண்டு கேரக்டராக வராரு. அவரு இன்னொரு ஃப்ளாஷ்பேக் கதையை சொல்றாரு. எங்கள் அப்பா நாங்கள் வந்து ஒரு தத்தெடுக்கப்பட்ட ஆள், அப்போ எங்கள் அப்பா ஒரு கொடூரமான ஆளாக இருந்தார், அவர் சாத்தான் பிள்ளையாக இருந்தார், அதனால என் தம்பி வந்து அது மாதிரி ஆயிட்டான். இப்படி எங்கெங்கேயோ போகுது, டைவர்ட் ஆகி டைவர்ட் ஆகி போகுது. அது ஒரு மேக்கிங்காக ஒரு நல்ல படங்க. கதையை ஒழுங்காக சொல்லியிருந்தா, நீ சைத்தானை சொல்லு, நரபலியை சொல்லு, அதை கரெக்டாக ஒரு நேர்கோட்டில் சொல்லியிருக்கணும். அது இல்லை, புரியணும், ஒரு குழப்பம்.
பார்க்குறவங்களுக்கு வந்து கதை புரியாத மாதிரி ஒரு சூழல் இருக்கு. ஆனால் தோட்டா தரணி ஒர்க் பண்ணியிருக்காங்க, காஸ்டியூம் டிசைனர் வந்து பெரிய லெவலில் பூர்ணிமா ராமசாமி.
இல்லை, இந்த சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்ட், எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்து வேணும்ல, கண்டென்ட் வேணும்ல, அது இல்லை, ஒன்றுமே இல்லை.
கண்டென்ட் இருக்கு, ஆனா என்னன்னா அதை நமக்கு வெளிப்படுத்தலை.
அதான் ஒரு குழப்பமா இருக்குல்ல உங்களுக்கு. திரை கதை ரொம்ப முக்கியம் இல்லை, குழப்பமா இருக்குல்ல, என்ன கன்வே பண்ண வராங்க அப்படிங்கிற அந்த குழப்பம் இருக்கனால ஒருவேளை நம்மளுக்கு எதுவும் பில்லி சூனியம் வச்சுட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு உலகத்தை பார்க்குற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா.
ஏதோ ஒரு
இப்போ நீங்க சம்மந்தம் இல்லாத உலகம்னு சொல்றீங்களே, அதுதான் அந்த படத்தோட ப்ளஸ்ஸு. அந்த உலகத்தை நீங்க சொல்லும்போது இந்த உலகம் இப்படிப்பட்ட உலகம், இந்த உலகம் இப்படி போயிட்டு இருக்கு, இது கிளைமேட் அப்படிங்கிற ஒரு ஒரு இது வரும்ல, அந்த நெரேஷன் தான் தப்புங்கிறேன் நான்.
அதுதான் இதோட பலவீனமா இருக்கு இந்த படத்துல.
ஆமா ஆமா
அப்புறம் வந்து இயக்குனர் விக்ரமன், எத்தனையோ பேரை அறிமுகப்படுத்தினவர், மிகச்சிறந்த படங்களை கொடுத்த புகழ்பெற்ற இயக்குனர்.
ஆமா, நிச்சயமா.
அவருடைய மகன் வந்து அறிமுகமாகிற hit list KS ரவிக்குமாரோட தயாரிப்பில் அது வெளிவந்திருக்கு.
Vijay Kanishka. ஆமா,
இந்த படம் அவருக்கு எந்த அளவுக்கு உதவும் விக்ரமோட பையனுக்கு?
நிச்சயமா செமையா பண்ணியிருக்காருங்க. அவர் வந்து முதல் படம் மாதிரி தெரியல. அவரும் விஜய் கனிஷ்காவும் ஒரு நம்ம ஒரு டைரக்டரோட பையன், அவர் சொல்றாரு பேசுகிற மாதிரி ப்ரெஸ் ஷோக்கு வந்திருந்தாங்க. விக்ரமன் வந்திருந்தார், KS Ravikumar, Vijay கனிஷ்காலாம் வந்திருந்தாங்க. ஒரு சென்டிமெண்ட்டாகலாம் கண் கலங்கினாங்க, என் மகனை அறிமுகப்படுத்துகிறேன்.
எத்தனையோ படம் நான் பண்ணியிருக்கேன், ஆனாலும் என் பையனை நான் அறிமுகப்படுத்த எனக்கு பதட்டமா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் கூட ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு பத்திரிகையாளருக்கு. புது வசந்தமாய் அறிமுகமாகும் என் மகனை வந்து வானத்தை போல உயரும் அளவுக்கு வளர்த்து விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது மென்ஷன் பண்ணியிருக்காரு. அங்கே பேசுகிற கூட அவரும் கலங்கிட்டாரு. அதுக்கு ஏற்ற மாதிரியே விஜய் கனிஷ்காவோட உழைப்பு தெரியுது. ரெண்டாவது, சும்மா ஏதோ டைரக்டர் பையன்ட்டு சினிமாவில் வந்துடல. ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்பே நான் வந்து விக்ரமோட பையன்னு யார்ட்டையும் சொல்லாமே முயற்சி பண்ணி செட் ஆகாமல், அதுக்கப்புறம் ஒரு விக்ரமனோட கதை கேட்டு அது நல்லா இருக்குன்னு ஸோ KS ரவிக்குமார்கிட்ட பேசி இது மாதிரி ஒரு கதை கேட்டேன் பையனுக்கு நல்லா இருக்குது, நீங்கள் வேணால் கேட்டு இதை தயாரிப்பாளர் இருந்தால் சொல்லுங்கன்னு. அப்புறம் அவர் ஒரு தயாரிப்பாளர் சொல்லி அது செட் ஆகாமல் அது நின்று போய், அப்போ விக்ரமன் சொல்கிறாரு, முதல் படமே இப்படி ஆயிடுச்சு, கமிட் ஆகி எல்லாமே அப்படி நின்று போச்சு, ட்ராப் ஆயிடுச்சு, சென்டிமெண்ட்டாக என்ன ஒரு ஃபீல் பண்ண அப்படின்ட்டு.
அந்த டைரக்டர் வந்து
அதுக்கப்புறம் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி கை கொடுத்தது வந்து KS Ravikumar தான். KS Ravikumar வந்து அவருடைய சிஷியன், நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். KS Ravikumar பெரிய இயக்குனர், ரஜினியெல்லாம் வச்சு பண்ணிட்டாரு.
நம்ம இயக்குனர்
இவர் ஏதோ சின்ன ஆள் மாதிரியும் ஃபீல் பண்ணலாம் சொல்கிறேன். ஆனால் இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா
சேரனும் அந்த குரூப்ல வந்தவர் தான் நினைக்கிறேன்.
யாரு?
சேரன்
ஆமா ஆமா, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பாக்யராஜோடைய விழுதுகள். பாக்யராஜ், பார்த்திபன், விக்ரமன், KS Ravikumar, இப்படி இப்படி வருது. சேரன், இப்படி இப்படி வழி வழியா வந்துட்டு இருக்குது. பெரிய ஒரு பாரம்பரிய இதாக இருக்குது. விஜய் கனிஷ்காவை பற்றி சொல்ல போனால் ஒரு ஹீரோ இப்போ உள்ள ட்ரெண்டிங் சினிமாவுக்கு சண்டை போட தெரிஞ்சிருக்கணும், டான்ஸ் தெரிஞ்சிருக்கணும், நடிக்க தெரிஞ்சிருக்கணும். முக்கியமாக இது எல்லாமே ஒருங்கிணைந்த ஒரு ஆற்றல் கொண்ட ஒரு ஹீரோவாக நான் பார்க்குறேன். கண்டிப்பாக அவருடைய வளர்ச்சி பெரிய வளர்ச்சி அமையும். இது பார்த்திங்கன்னா கடுமையான ஒர்க், ஃபைட் சீக்வன்ஸ்லாம் ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்காரு. அதை வந்து முறைப்படி இதெல்லாம் கற்றுக்கிட்டு, ஃபைட் மாஸ்டர் கற்றுக்கிட்டு, அதே மாதிரி நடிப்பு வந்து நீங்கள் ஃபைட்லாம் பண்ணிடலாம், பாவனை வரணும்ல, அதை வந்து கலைராணி இருக்காங்களே அவங்க கூத்துப்பட்டறை, அவங்கள்ட்டெல்லாம் கற்றுக்கிட்டு மிகச்சிறப்பாக தன்னுடைய கதாபாத்திரத்தை திறம்பட செஞ்சிருக்காரு. கண்டிப்பாக அவருக்கான ஒரு எதிர்காலம் இருக்கும். அவரும் ஒரு அந்த ஒரு நம்பர் போடுவாங்கள்ல, 1 to 1லேருந்து 10 வரலையும், அதுக்குள்ளே வர அளவுக்கு அவருடைய வளர்ச்சி இருக்கும். கண்டிப்பாக அவர் வளரணும். விக்ரமனுடைய மனசுக்காகவாது அவர் வளரணும். படம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சஸ்பென்ஸான விஷயம்தான். யார் எதுக்காக விஜய் கனிஷ்காவை கொலை செய்ய சொல்கிறான்? விஜய் கனிஷ்கா கிட்டத்தட்ட ஒரு சைவ பேர் வழி மாதிரி, ஒரு உயிரை கொல்லக்கூடாது. பக்கத்து வீட்டில் ரெட் கிங்ஸ்லி பக்கத்து வீட்டில் இருப்பார். அவர் வந்து இந்த எலியை பிடிச்சி பிடிச்சி கூண்டுக்குள்ளே அடிச்சு கொண்டு போய் கொல்லுவார்.
எலியை கூட கொல்ல முடியாது.
அதெல்லாம் செய்யக்கூடாது, அதுவும் ஒரு உயிர் தானே அப்படின்னு ஒரு சொல்கிற ஆள். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு வள்ளலார் சொன்ன அந்த வாசகத்தெல்லாம் ஒரு மேடையில் பேசுகிற அப்படி உள்ள ஒரு ஆளை வந்து நீ இந்த இந்த இது அந்த கோழிக்கடைக்குள்ள போ, உனக்கு பிடிச்ச கோழி எடு, இப்போ அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போ, அதை கொல்லுன்னா எப்படி கொல்ல முடியும்? ஐயோ என்னால் கொல்ல முடியாதுன்னு இல்லை, கொன்று ஆகணும், இல்லைன்னா உன் அம்மாவையும் தங்கச்சியும் நான் கொன்றுவோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுவான். இப்படி ஒரு ஆள் வந்து ஒரு வடசென்னையை கலக்கிட்டு இருக்க ஒரு தாதாவை கொல்லணும் அப்படின்னு ஒரு அசைன்மெண்ட், என்ன செய்ய போகிறான் அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல, அந்த இடம்லாம் அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இவர் போலீஸ் ஆஃபீஸராக வந்து கமிஷனர், அசிஸ்டன்ட் கமிஷனர் சரத்குமார் வராரு. அவருக்கும் விஜய் கனிஷ்கமான அந்த காம்பினேஷன் இது எல்லாமே அழகாக ஜெல்லை நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஒரு சுவாரஸ்யமான ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படத்தை இந்த படத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
இப்போ வந்து இது ஒரு முதல் படம் மாதிரி தெரியல விக்ரமனோட பையனுக்கு. ஏன்னா ஒரு 6 வருட முயற்சிக்கு பிறகு இந்த படம் கிடைச்சிருக்கு. ஆனா அவர் நடிப்புல எல்லாம் ஒரு மெச்சூரிட்டியா தான் அதை பண்றாரு.
ஆமாம் ஆமாம்,
முதல் படம் அப்படிங்கிறது தெரியல. இது இந்த படம் அவருக்கு எதிர்காலத்துக்கு எந்த அளவுக்கு உதவியா இருக்கும்?
கண்டிப்பாக. இப்போ இந்த படத்தை பார்க்குறவங்க இல்லை எவ்வளோ டைரக்டர் என்னதான் பண்ணியிருப்பார் பார்ப்போமே அப்படின்னு, இல்லை இவங்களே கூட போட்டு காட்டலாம். அப்படி பார்க்கும்போது பரவாயில்லையே அப்படின்ட்டு தன்னுடைய கதைக்கு இவனார போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க விஜய் கனிஷ்காவை டிக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி அடுத்தடுத்த படங்கள் அவருக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக விக்ரமனுடைய மனசுக்காக அவர் எத்தனையோ பேரை வளர்த்தாரு, நிறைய பேரை வாழ் கொடுத்துருக்காரு. அப்படி ஒரு இயக்குனருடைய மகன் கண்டிப்பாக விஜய் கனிஷ்காவுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு பிரகாசமான இடம் இருக்கும்னு நம்பலாம்.
இப்போ வந்து பார்த்தா கடந்த 2 வாரங்களில் பார்த்தா 3 படம் 4 படம் தான் ரிலீஸ் ஆகுது. இந்த எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குல்ல? ஒரு வாரம்னா ஒரு 10 படம் 5 படம்லாம் ரிலீஸ் ஆன காலங்கள் இருக்கு. இப்போ ஜூனுக்கு பிறகு அந்த நிலை மாறுமோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக மாறும். எலெக்ஷன் மெயினாக வந்து எலெக்ஷன் அங்கங்கே நடக்குது, ஒரு ஆர்வம் இல்லை. ரெண்டாவது இப்போ அந்த கோடை வீடு முடிஞ்சு பள்ளிகள் திறப்பு இந்த மாதிரி, அதனால ஒரு பெரிய படங்களாக எதுவும் இல்லை.
இப்போ பள்ளிகள் திறக்கிற நேரம்.
இந்த ஜூனுக்கு பிறகு கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமா மறுபடியும் ஒரு ஒரு சுபிட்சமான ஒரு இடத்துக்கு போகும்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH.